ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். நாளைக்கு வந்து கடைசி நாள். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது மார்கழி மாதம். காலையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு 4:30க்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படியே இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பொங்கல் மூடு வந்துட்டு நல்லாவே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. என்னோடய பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் டே ஸ்கூலில் வந்துட்டு. அதனால் வந்து அவங்களும் வந்து ஜாலியாக இருக்காங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து பேக் எடுத்துகிட்டு போக தேவையில்ல, வெறும் லஞ்ச் பேக்கு ஸ்நாக்ஸு இது மட்டும் எடுத்து வந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்துட்டு வேர் பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காலையில் எழுந்ததுலேருந்தே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு கோலம் போட்டு முடிச்சிட்டோம்னா சமைச்சிட்டு பசங்களை வந்து ரெடி பண்ணணும். அதுக்காகவே வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நான் வந்துட்டு இன்றைக்கி எழுந்துட்டேன். எப்பயும் இப்போலாம் பார்த்திங்கன்னா ஒரு 4:45 5 மணிக்கு மேலே தான் எழுந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 4:30க்கெலாம் வந்துட்டு எழுந்துட்டேன். கொஞ்சம் வேலை இருக்குங்கனால பசங்களை ரெடி பண்ணுறதும் கொஞ்சம் லேட்டாகும் இல்லையா, அதனால் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்தாச்சு. எழுந்துட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே லைட்டாக அப்படியே மாவு போட்டு விட்டுட்டு கோலம் போட்டுடலாம், கொஞ்சம் சின்னதாகவே போட்டுடலாம், வேலை இருக்கனால சின்னதாகவே போட்டுடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். கோலம் போடுறது வந்துட்டு எப்படின்னா இந்த மார்கழி மாதத்துல இந்த பனி குளித்ததுக்கப்புறம் இந்த பனி இந்த காற்று எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் அந்த குளிர்ற மாதிரி இருக்கும், ரொம்ப வந்துட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் குளிச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா அந்த குளிர்காலத்துலேயும் வந்துட்டு நமக்கு குளிரவே குளிராது. குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு ரொம்ப நடுக்கமாக இருக்கும். குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குளிரவே குளிராது. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு காலையில் வந்துட்டு எப்பயும் போல் குளிச்சுட்டு அப்படியே கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2 நாளாகவே பார்த்திங்கன்னா அந்த அப்படியே சாரல் அடிக்கிற மாதிரி மழை பெஞ்சிட்டு ஒரு மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி இல்லை. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. அப்படியே மெதுவாக வந்துட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். சின்னதாகவே போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு ரங்கோலி தான் போட்டுட்ருந்தேன். இந்த மாதம் ஆரம்பித்ததுன்னு தெரியல, மார்கழி மாதம் முடிய போகுது. அப்படியே பார்த்திங்கன்னா தை மாதமும் பிறக்க போகுது. பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் நம்ம சொந்த ஊருக்கு போவோம். சொந்த ஊர்லேருந்து வெளியில் போய் வேலை செய்கிறவங்களாம் கண்டிப்பாக எங்கள் சொந்த ஊருக்குலாம் போவாங்க. போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு வருவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு சொந்த ஊருக்கு போகிறோம் பொங்கலுக்கு. எப்பயும் மாதத்துல ஒரு டைம் போயிடுவோம். இருந்தாலும் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் போகிற இது தனி தானே, அதே மாதிரி தான் இருக்குது.
எங்களுக்கு வந்து இன்றைக்கே வந்துட்டு எங்கள் பசங்களாம் வந்துட்டு புது ட்ரெஸ் போட்டோன்னே எங்களுக்கு இன்றைக்கே வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா மணியும் வந்துட்டு ஒரு 6, 6:15 ஆயிடுச்சு. கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன் சமைக்கலான்ட்டு. இன்றைக்கி சமையல் வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். நைட்டே பார்த்திங்கன்னா படுக்கும்போது வெள்ளை கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுட்டு படுத்தேன். சரி, பசங்களுக்கு வந்துட்டு குக்கரில் வந்து ஒரு ஒன் பாட் சாதம் வச்சு கொடுத்துர்லான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதோடு வந்து முட்டையை வேக வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்ட்டு இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுத்துர்லான்ட்டு நைட்டே சுண்டல் ஊற வச்சுட்டேன். ஞாபகம் இருக்காது இல்லையா, அதனால் நைட்டே வந்து ஊற வச்சிட்டோம்னா காலையில் வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருந்தது. அது ஒரு பக்கமாக வேக வச்சு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து சாதம் வச்சுட்டு பால் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. பசங்களுக்கு வந்துட்டு பால் ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 7:30க்கெலாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ரெடியாக இருந்தால் தான் பசங்களுக்கு வந்துட்டு சாப்பாடெலாம் வந்துட்டு டிஃபனில் எடுத்து வச்சுட்டு பசங்களை ரெடி பண்ண முடியும். அதே மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். கொஞ்சம் பரபரப்பாக தான் போணுச்சு இன்றைக்கி. வேலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போகணும். என்ன தான் நம்ம ஊரில் போயிட்டு பொங்கல் வந்துட்டு கொண்டாடினாலும் நம்ம இருக்கிற வீட்டில் வந்து கொஞ்சமாக அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லையா? அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டெய்லியுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ரூமாக வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். போன டைம் ஊருக்கு பார்த்திங்கன்னா ஆஃப் இயர்லி லீவுக்கு தான் போயிருந்தோம். அப்போ வந்துட்டு நியூ இயர் தானே, அந்த டைம்லேயே வந்துட்டு ஊரில் வந்து ஓரளவுக்கு வீடெலாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா மாமியார் வந்து க்ளீன் பண்ணிப்பாங்க. அம்மா வீட்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அங்கேயும் வந்து வீடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இந்த டைம் போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே க்ளீன் பண்ணிட்டோம்னா பொங்கலுக்கு போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு முன்னாடியே வீடெலாம் க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே வந்து நான் வந்து இருக்கிற வீட்டில் வந்துட்டு அப்பப்போ நம்ம வாரத்தில் ஒரு டைம் வீடு வந்துட்டு ஒட்டனை அடிச்சுட்டு எப்படியும் வாரத்தில் 2 டைமாவது நம்ம வந்து வீடு தொடச்சி விட்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து வீடு எப்பயுமே ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்கும். கிச்சன் மட்டும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் டீப்பாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வந்துட்டு ஓரளவுக்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சாதம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வந்துட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் விட்டுட்டு அரைச்ச மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு இதோடு வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 3 தக்காளி, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதோடய பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி 3 தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதோடைய மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சுண்டல் அரிசி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னா சாதம் வந்து ரெடி ஆகிடும்.
நான் வந்து எப்பயுமே வந்து இப்படி தாங்க செய்வேன். எல்லாமே அரைச்சி போட்டு தான் செய்வேன். பசங்க வந்துட்டு சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்துட்டு எல்லாமே அரைச்சிட்டு தான் செய்வேன். தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி போட்டுட்டோம்னா அவங்க வந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதனால் வந்துட்டு எல்லாமே அரைச்சிட்டு தான் செய்வேன். நம்ம என்ன தான் இப்படி செஞ்சாலும் நமக்கு வந்து அப்படியே கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டு செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டு வராது. என்ன பண்ணுறது, பசங்க வந்துட்டு அவங்களே வந்து நல்லா சாப்பிட்ற டைம் வர வரலையும் இந்த மாதிரி தான் செஞ்சு தர மாதிரி இருக்குது. அரிசி சேர்த்துட்டு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சுண்டல் வேக வச்சு தண்ணி இருந்தது, அதை சேர்த்துட்டு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி நல்லா சுண்டி சாதம் ஓரளவுக்கு ஒரு கால் பங்கு அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னா மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டோம்னா சாதம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். சாதம் அரிசி பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும். விசில் 2 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, சாதம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுருக்கேன். முட்டையை வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு வச்சுட்டு இதை வந்து பசங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்றதுக்கு லைட்டாக மசாலா போட்டு கலந்து விட்டு வச்சிட்டோம்னா கொஞ்சம் மதியத்துக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் இல்லையா, அதனால் வேஷ்டி சட்டை தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இதில் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு நல்லா எடுத்து விட்டு கசங்கிறதுனால லைட்டாக அயன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்து பார்த்துட்ருந்தேன். நல்லாவே இருந்தது. இது கொஞ்சமாக மஞ்சள், புது ட்ரெஸ்ஸுங்கிறதுனால கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு விடலான்ட்டு பசங்களும் ரெடி ஆகிட்ருக்காங்க. மஞ்சள் தான் வைக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய சின்ன பையனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாண்டல், லைட் சாண்டல் கலரில் வேஷ்டி சட்டை. என்னோடய பெரிய பையனுக்கு வந்துட்டு நல்லா டார்க் ப்ளூ ஷர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் கலர் வேஷ்டி தான் வாங்கியிருந்தோம், சில்வர் பார்டர் வச்சது. அவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி காம்போவில் வேண்டான்ட்டான். இந்த மாதிரி ஒரே மாதிரி வாங்கலாம்னு நினச்சோம், ஒரே கலரில் 2 பேருக்கும். என்னோடய பெரிய பையன் வேணாம் அப்படின்ட்டான். அவனுக்கு வந்துட்டு இது மாதிரி ப்ளூ கலர் தான் வேணும்னா சரி அப்படின்ட்டு தனித்தனியாகவே ஷர்ட்டு வேஷ்டி வாங்கிட்டோம். கொஞ்சமாக லைட்டாக படுற மாதிரி லைட்டாக மட்டும் மஞ்சள் வச்சு விட்டாச்சு. இந்த வேஷ்டி சட்டையை பார்த்திங்கன்னா இன்றைக்கி பசங்களுக்கு வேர் பண்ணி விடுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இடுப்புலேயே நிற்கல. அப்படியே எப்படியோ ஒன்று பெல்ட்டு போட்டு நல்லா மடித்து விட்டு வேஷ்டி சட்டை அப்படியே போட்டு விட்டாச்சு. சாதம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே டப்பாவில் கொஞ்சம் போட்டு வச்சிட்டோம்னா ஓரளவு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மூடி போட்டு கொடுத்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொட்டுக்க வந்துட்டு முட்டை தான் வந்து வச்சுருந்தேன். கூடவே வந்து ஸ்நாக்ஸு. பசங்களும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க ஸ்கூலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.